ஏர் இந்தியா விமானம் விபத்து, பயணித்தோர் பரிதாப பலி, ஒருவர் மட்டும் உயிர் தப்பினார் என்பதாக அதற்கு புகைப்படத்துடன் கூடிய தலைப்பினை வழங்கியிருப்பதை நாங்கள் காணலாம். வீரகேசரி பத்திரிகையிலும் அந்த செய்திக்கு பின்வருமாறு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. லண்டனுக்கு புறப்பட்ட இந்திய விமான விபத்து, இருநூற்றி இருபத்தி ஒன்பது பயணிகள், இரண்டு விமானிகள், பத்து விமான ஊழியர்கள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பலி, ஒரு பயணி உயிர் பிழைப்பு, புறப்பட்டு சில வினாடிகளில் அறுநூற்றி இருபத்தைந்து அடி உயரத்திலிருந்து விழுந்தது என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். தினக்குரல் பத்திரிகையும் அது குறித்த தகவலை பிரதானமாக தந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குஜராத் விமான விபத்தில் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரிழப்பு, புறப்பட்டு பத்து நிமிடங்களில் அனர்த்தம் என்பதாகவும் தினகரன் பத்திரிகையும் அந்த செய்தியை தந்திருக்கிறது. இந்தியாவில் கோர விமான விபத்து, குடியிருப்பு பகுதியில் விழுந்து வெடித்து சிதறியதில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பலி, மேலும் மருத்துவ மாணவர் ஐவரும் பலி என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறோம். அந்த விடயங்கள் குறித்து இப்பொழுது அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். மிகவும் மனதை உருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இன்றைய விடயம் பார்க்கப்பட்டிருந்தது. எனவே எதன் அடிப்படையில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது என்பது குறித்த பல்வேறு தகவல்களும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். குஜராத்தினுடைய அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருடன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் நேற்று விபத்துக்குள்ளானது. ஏஐ நூற்றி எழுபத்தொன்று என்ற பெயர் கொண்ட விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பிரிட்டன் தலைநகர் லண்டன் நோக்கி மதியம் ஒன்று முப்பத்தெட்டுக்கு புறப்பட்ட விமானம் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் எழுநூற்று எண்பத்தேழு எட்டு ட்ரீம் லைனர் விமானம் விமான நிலையத்திற்கு அருகே உள்ள மருத்துவ விடுதி குடியிருப்பு பகுதியில் விழுந்து இவ்வகையான விபத்து இடம்பெற்றிருக்கிறது. ஏர் இந்தியா நூற்றி எழுபத்தி ஒன்று என்ற எண் கொண்ட இந்த விமானத்தில் இருநூற்றி முப்பது பயணிகள், பன்னிரண்டு பணியாளர்கள் என இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்திருக்கிறார்கள். விபத்தை அடுத்து விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், தீயணைப்பு துறையினர் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த விபத்து நடந்த அகமதாபாத் குடியிருப்பு பகுதியிலிருந்து தீப்பிழம்புடன் கரும்புகை பெருமளவில் வெளியாகியிருந்தது. விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், தீயணைப்பு துறையினர் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்புப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த விமானம் அகமதாபாத்திலிருந்து ஒன்பதரை மணி நேரம் பயணித்து லண்டன் செல்லக்கூடியது என்பதனால் விமானத்தில் எரிபொருள் முழுமையாக நிரப்பப்பட்டிருந்தது என்ற தகவலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏர் இந்தியா வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் அகமதாபாத்திலிருந்து லண்டன் கேட்விக் செல்ல வேண்டிய ஏர் இந்தியா நூற்றி எழுபத்தி ஒன்று விமானம் புறப்பட்ட பிறகு விபத்தில் சிக்கியதை ஏர் இந்தியா உறுதிப்படுத்துகிறது. அகமதாபாத்திலிருந்து மதியம் ஒன்று முப்பத்தெட்டுக்கு புறப்பட்ட இந்த போயிங் எழுநூற்று எண்பத்தேழு எட்டு விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் மற்றும் பணியாளர்கள் இருந்திருக்கிறார்கள். இவர்களுள் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்து மூன்று பேர் பிரித்தானிய நாட்டவர்கள், ஒருவர் கனடாவை சேர்ந்தவர் மற்றும் ஏழு பேர் போர்த்துகீசிய நாட்டவர்கள். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரின் உடல்கள் நேற்று மாலை வரை மீட்கப்பட்டிருக்கின்றன. விமானத்தை செலுத்திய இரண்டு விமானிகளும் அனுபவமிக்கவர்கள். அதே சமயம் ஒரே சமயத்தில் விமானத்தினுடைய இரண்டு என்ஜின்களும் எப்படி செயலிழந்தன என்பது குறித்து ஆராயப்பட்டு வருகிறது என்பதான தகவலை அது வெளியிட்டிருக்கிறது. இந்த விபத்து குறித்து ஏர் இந்தியா தலைவர் என் சந்திரசேகரன் வெளியிட்டிருக்கின்ற எக்ஸ் பதிவில் பல்வேறு தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அகமதாபாத்திலிருந்து லண்டன் கேட்விக் செல்ல வேண்டிய ஏர் இந்தியா விமானம் நூற்று எழுபத்தி ஒன்று இன்று ஒரு துயர விபத்தில் சிக்கியதை ஆழ்ந்த துக்கத்துடன் உறுதிப்படுத்துகிறேன். இந்த பேரழிவு தரும் நிகழ்வால் பாதிக்கப்பட்ட அனைவரின் குடும்பத்தினர் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் எங்கள் எண்ணங்களும் ஆழ்ந்த இரங்கல்களும் உள்ளன. இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் ஆதரிப்பதே எங்கள் முதன்மை கவனம். எனவே சம்பவ இடத்தில் அவசரகால மீட்புக் குழுக்களுக்கு உதவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து ஆதரவையும் பராமரிப்பையும் வழங்கவும் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறோம் என்பதான தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். மேலும் சரிபார்க்கப்பட்ட தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கும் போது மேலும் புதுப்பிப்புகள் பகிரப்படும். அவசர மையம் செயற்படுத்தப்பட்டுள்ளது மற்றும் தகவல் தேடும் குடும்பங்களுக்கு ஆதரவு குழு அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விடயங்களையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். குஜராத்தில் பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாலும் அவரும் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விமானியிடமிருந்து ஒரு அவசர அழைப்பு வந்திருப்பதான தகவலை மேற்கோள் காட்டியும் இன்றைய தினம் பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. குஜராத் மாநிலத்தில் ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத்திலிருந்து விபத்துக்குள்ளான நிலையில் விமானம் புறப்பட்டு சிறிது நிமிடத்திலேயே விமானியிடமிருந்து மேடே கோல் எனப்படும் அவசர அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் ஆனால் அழைப்பில் யாரும் பேசவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அதாவது அவசர அழைப்பு விடுக்கப்பட்டதும் விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையிலிருந்து விமானத்தை தொடர்பு கொள்ள முயன்ற பொழுது அது அமைதியாக இருந்ததாகவும் அதற்குள் விமானம் விழுந்து நொறுங்கியிருக்கலாம் என்றும் தற்பொழுது சந்தேகிக்கப்படுகிறது. மேடே கோல் என்றால் ஒரு விமானமோ கப்பலோ ஆபத்தில் இருப்பதை உணர்த்தும் வகையில் அதனை இயக்குபவரால் கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பப்படும் சமிஞ்ஞையாகும். இது மிக ஆபத்தான நிலையில் இருக்கிறோம் என்பதை சொல்லும் தகவலாகும். எனவே விபத்துக்குள்ளான விமானத்திலிருந்து அவசர அழைப்பு விடுக்கப்பட்டதால் விமானத்தினுடைய கருப்பு பெட்டி கிடைத்தால்தான் கடைசி நேரத்தில் என்னவானது என்பது தெரிய வரும் என்று கூறப்படுகிறது. முதற்கட்டமாக விமான விபத்து நேரிட்டது ஏன் என்பது குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இரண்டு விமானிகள் பத்து ஊழியர்கள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருடன் லண்டன் புறப்பட்ட விமானம் வானத்தில் பறக்க தொடங்கும் முன்பே எண்ணூற்றி இருபத்தைந்து அடி உயரத்திலிருந்து விழுந்து விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. விமானம் புறப்பட்ட உடனேயே அதன் வழித்தடத்திலிருந்து விலகி குடியிருப்பு பகுதிக்கு அருகே வினாடிக்கு நானூற்று எழுபத்தைந்து அடி வேகத்தில் விழுந்திருக்கிறது. இதேவேளை ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த ஒருவர் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறார். பதினொன்று ஏ இருக்கையில் இருந்த அவர் அவசர வெளியேற்ற கதவை பயன்படுத்தி வெளியேற முயற்சித்திருக்கிறார். எவ்வாறாயிருப்பினும் அவர் காயங்களுடன் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறார். தகவலை இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. தினகரன் பத்திரிகையும் அதற்கு தலைப்பினை வழங்கியிருக்கிறது. விமான விபத்தில் தப்பிய பிரித்தானிய பிரஜை முப்பது வினாடிகளில் வெடித்ததாக தெரிவித்தார் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். குறிப்பாக அந்த விமானத்தின் இருக்கை எண் பதினொன்று ஏயில் பயணித்தம் பயணம் செய்த விஸ்வாஷ் குமார் என்ற நபரை இவ்வாறு உயிர் தப்பியுள்ளதாக அகமதாபாத் போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இவரது மார்பக பகுதி மற்றும் முகங்களில் காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்ற விடயங்களும் அதில் வெளியாக இருக்கின்றன. பிரித்தானிய பிரஜையான இவர் இந்தியாவில் உள்ள தனது குடும்பத்தினரை சந்திப்பதற்காக லண்டனில் இருந்து இந்தியா சென்றிருக்கிறார். இந்த நிலையில் மீண்டும் லண்டனுக்கு திரும்புகையில் அவர் இந்த கோர விபத்துக்கு முகம் கொடுத்திருக்கிறார். விமானம் புறப்பட்டு முப்பது வினாடிகளில் பாரிய சத்தத்துடன் விமானம் வெடித்து விபத்துக்குள்ளானதாக உயிர் தப்பிய விஸ்வாஷ் குமார் தெரிவித்திருக்கின்ற தகவல்களையும் இன்றைய தினம் இந்த பத்திரிகையை சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே பல்வேறு முக்கியமான சோககரமான சம்பவங்களை மையப்படுத்தியதாக இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதான தகவலை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சமூக வலைத்தளங்களிலும் இது குறித்த தகவல்களை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே ஒரு குடும்பம் தற்பொழுது லண்டனுக்கு இடம்பெயர்வதற்காக இவ்வாறு புறப்பட்டிருக்கிறது. எனவே மூன்று குழந்தைகளுடன் அவர்கள் புறப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் பற்றிய எந்த தகவலும் இதுவரை கிடைக்கவில்லை என்பதாகவே தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பல்வேறு சோககரமான விடயங்களை மையப்படுத்திய நாளாக நேற்றைய நாளை இந்த விமான விபத்து ஏற்படுத்தியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே அதற்கு எங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே சந்தர்ப்பத்தில் அகமதாபாத் விமான விபத்து குறித்து ஜனாதிபதி அனுரகுமார இரங்கல் என்பதான ஒரு செய்தி வீரகேசரி பத்திரிகையுடைய இரண்டாம் பக்கத்தில் வெளியாகி இருக்கிறது. இந்திய அகமதாபாத் விமான விபத்து குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விபத்தை அறிந்து தான் அதிர்ச்சி அடைந்ததாக குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதி இலங்கை மக்கள் சார்பில் அனுதாபம் தெரிவிப்பதாகவும் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கின்றார். எனவே இந்த துயரமிக்க தருணத்தில் இலங்கை மக்கள் இந்தியாவுடன் துணை நிற்பார்கள். விபத்தில் உயிரிழந்தவர்களுக்காக ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் பதிவேற்றம் செய்திருக்கின்றார். இதேவேளை இந்த விபத்து கவலைக்குரியதுடன் ஏற்பட்ட உயிரிழப்புக்கு தாம் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிப்பதாக வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித் ஹேரத் உத்தியோகபூர்வ எக்ஸ் வலைத்தளத்திலும் இந்த பதிவு நேற்றிருப்பதாகவும் அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.